ஆயுர்வேத வைத்தியம்னாவே அது கேரளா தான். இங்க இருந்து எல்லாருமே கேரளாவுக்கு ஆயுர்வேத வைத்தியத்துக்காக நம்ம போயிட்டு இருக்கோம். ஆனா கேரளால இருந்து இங்க நம்ம தமிழ்நாட்டை நோக்கி நம்ம வர வச்சிருக்கோம்னா நம்மளுடைய தமிழ் பாரம்பரிய மருத்துவத்தோட மகிமை. அண்ணாவோட பேர் வந்து வினோத்.
வினோத்.
நீங்க சொல்லுங்கண்ணா.
എനിക്ക് തമിழ് தெரியாது, நான் இங்கிலீஷ்ல பேசும். എൻ്റെ ஊர் வந்து கேரளா, கேரளாயிலே Calicut.
Okay,
And the gen, uh, born and brought up in Mumbai, and I'm staying in Bangalore now. Uh, I heard about this place from my friend Shaji, who is in Trivandrum, and uh, one of his friend uh, had brought his wife here for, for a treatment, and uh, she was much better than when she had come here. And the same result I have also got. When I came here, I had like n number of uh, problems. And uh, now I can say I have like sixty percent, sixty to seventy percent I have uh, better feeling now.
Three days three days.
Yeah. In, in that is also in uh, like three and a half to four days.
four days. Okay,
And I thank the system that is here. And one more thing I want to tell, apart from the treatment, the counseling that we get here is very important, which we have to follow.
thank you thank you thank you for your compliment. <laughs> Okay okay.
Thank you.
அவர் என்ன சொல்றாருன்னா, அவர் வந்து கேரளா தான், ஆனா வந்து காலிக்கட்ல இருந்தாரு. இப்போ வந்து பெங்களூர்ல வந்து ஸ்டே பண்ணியிருக்காரு. இங்க வந்து ஒரு ஃபோர் டேஸ் ட்ரீட்மெண்ட்ல ஒரு செவன்டி பர்சன்ட் நல்லா, சிக்ஸ்டி டு செவன்டி பர்சன்ட் நல்லா இருக்குன்றாரு. நெக்ஸ்ட் வரும்போது அவருடைய ஃபேமிலியே கூட்டிட்டு வருவேன்னு சொல்லிட்டு இருக்காரு.
That's true.
அதான் அவர் சொன்னது. அதுக்கப்புறம் நம்மளுடைய அண்ணா சாஜி அண்ணா,
எனக்கு
இவருக்கு இவர் இவர் பேர் வந்து சிரிப்பழகுன்னா, எனி டைம் சிரிச்சுட்டே இருப்பாரு. சொல்லுங்கண்ணா.
எனக்கும் நல்லா அது சொல்லுது. ட்ரீட்மெண்ட் എനിക്ക് ബെസ്റ്റായിരിക്കും.
நீங்க மலையாளத்துல
மலையாளத்துல சொல்லு.
ഇവിടെ വന്നതിന് ശേഷം എനിക്ക് നല്ല വ്യത്യാസം വന്നു മൂന്ന് ദിവസത്തിനകത്ത്. ഇവിടുത്തെ ട്രീറ്റ്മെൻറ്റും ഇവിടുത്തെ മൊത്തത്തിൽ അന്തരീക്ഷം എല്ലാം എനിക്ക് ഇഷ്ടപ്പെട്ടു. ഞാൻ ഒരുപാട് ആയുർവേദ ചികിത്സകൾ ചെയ്യുന്ന ആളാണ്. മൊത്തം ഞാൻ ഇംഗ്ലീഷ് മരുന്നൊന്നും എടുക്കാതെ അപ്പോൾ ആയുർവേദ ചികിത്സ ഞാൻ കണ്ടിന്യൂ ചെയ്യുന്ന ഒരാളാണ്. പക്ഷെ ഇവിടെ വന്നതിന് ശേഷം വേറെ എങ്ങും കിട്ടാത്തൊരു റിസൾട്ട് ഇവിടെ കിട്ടിയത്. അതിൽ
இது நல்லா சவுண்டாவே சொல்லலாம். எங்கேயும் கிடைக்காத ட்ரீட்மெண்ட் இங்க கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்றாப்ல.
ട്രീറ്റ്മെന്റ് എനിക്ക് കിടച്ചത്.
இதுதாங்க நம்மளுடைய மருத்துவம். நம்மளுடைய தமிழ் மருத்துவம், பாரம்பரிய மருத்துவத்துல அவ்வளவு மகிமைகள் இருக்குது. அண்ணாவுக்கு வந்து கொஞ்சம் பேக் பெயின் இருந்தது, நீ பெயின் இருந்தது. அது போல இவருக்கும் கொஞ்சம் சில சின்ன சின்னதுதான், வேற ஒன்றும் ரொம்பலாம் பெருசா இல்ல. பட் இங்க வந்து நல்லா ஒரு பெட்டர் ஃபீல் பண்ணியிருக்காங்க. இது மாதிரிதான் நம்ம வந்து ஒர்க் பண்ணிக்கிட்டே இருக்கோம், ஓடிக்கிட்டே இருக்கோம். நம்மளுக்கும் கார் சர்வீஸ் எப்படி பண்றோமோ அது போல நம்மளுடைய உடம்பையும் நம்ம சர்வீஸ் பண்ணணும்.
இந்த உடம்ப சர்வீஸ் பண்ணா மட்டும்தான் நம்ம நினைக்கிற தூரத்துக்கு அடைய முடியும். நம்மளுக்கு கடவுள் எந்த அளவுக்கு குறிச்சு வச்சிருக்காரோ, எந்த நாளை குறிச்சு வச்சிருக்காரோ, அந்த நாள் வர நம்ம யாரையும் டிபெண்ட் பண்ணாம ஓடணும்னு சொன்னா நம்மளை நம்ம சர்வீஸ் பண்ணிக்கணும். அந்த சர்வீஸ்ன்ற இடம் இதுதான், வேற ஒண்ணும் கிடையாது. இங்க வந்து நாங்க வந்து மருந்து மாத்திரைகள்லாம் கொடுக்கறதுல ஒன்லி வாசி ஓட்டத்தை எடுத்து விடுறோம், அவ்வளவுதான். இந்த மாதிரி சின்ன சின்ன ரகசிய குறிப்புகள் இருக்கு நம்ம உடம்புக்குள்ளே. அந்த பாயிண்ட்ஸை வந்து ஸ்டிமுலேட் பண்ணிட்டோம்னா நம்ம ஆரோக்கியமா இருக்கலாம். அதைத்தான் அண்ணன் ரெண்டு பேர்களுக்கும் சொன்னேன். அன்னைமார்களுக்கு வந்து ரொம்ப ஹாப்பியா இருக்காங்க இன்னமும். ஆனா நீங்க வரும்போது இங்க எப்படின்னா சஃபர் ஆகி வந்தீங்க?
That's what I said. Now, means when I came, I had uh, difficulties uh, standing up and sitting folded legs and all.
Standing
But now, like uh, I, I can show one example. See, I can sit like this now and I can get up without any support.
very இல்ல, வரும்போது அவர்னால உட்கார முடியாது. ஆனா இப்ப நல்லா உட்கார்ந்து பாருங்க, புஷ்அப் எடுக்கிற மாதிரியே உட்கார்ந்து எடுக்கிறாரு. இதுக்கு இதை விட என்னடா வேணும்? பயங்கர இதாயிட்டீங்க.
ഫുട്ബോൾ മാച്ചുക്ക് പോകുന്നു.
<laughs> சோ அவங்க எல்லாம் பிளேயர்ஸ்.
നെയ്.
ஆனா கொஞ்ச நாள் வந்து அவங்களுடைய ஹெல்த் இஷ்யூனால ஒண்ணும் பண்ண முடியாம இருந்தாங்க. ஆனா இன்னைக்கு பாத்தீங்கன்னா ரொம்ப நல்லா ஆயிட்டாங்க. இது மாதிரி நம்ம எல்லாருமே ரொம்ப ஆரோக்கியமா இருப்போம். ராசி வர்மாலயத்துக்கு வந்தீங்கன்னா கண்டிப்பா ஹண்ட்ரட் பர்சன்ட், அதாவது வந்து எந்த ஒரு சர்ஜரியும் இல்லாம இருந்தால் ஹண்ட்ரட் பர்சன்ட் ஆகலாம். இல்லாட்டினா நம்மளுடைய அந்த பெயின்ற ஆரோக்கிய தேவையில இருந்து நம்ம ரிலீவ் ஆயிக்கலாம். ஏன்னா வாழ்க்கை ஃபுல்லா இல்லாட்டினா அதுலயே நம்ம உழண்டுட்டே இருக்கணும். நம்மளுடைய மனசும் நம்மளுடைய ஆரோக்கியமும் கெட்டு போறதுக்கு காரணமே நம்மளுடைய மனநிலை தான். மனநிலையை விட நம்மளுடைய ஆரோக்கியம் கெட்டு போச்சுன்னா நம்மளுடைய மனநிலை கெட்டு போயிடும். ரெண்டையுமே நாங்க புதுப்பிக்கிறோம். அதனாலதான் இங்க வர்றவங்க எல்லாம் எல்லாமே ஹாப்பி ஆகி போயிட்டு இருக்காங்க. எல்லாரும் ஆரோக்கியமாக இருப்போம். ஆரோக்கியம், மகிழ்ச்சி, நிம்மதி அனைவருக்கும் கிடைக்கட்டும். நன்றி.
And one more thing I want to add, that we were not given a single tablet or pills during the treatment in those four days.
അത് അത് അതാണ് ഏറ്റവും best.
That is the main point to be noted.
ഞാനൊരു മുപ്പത് മുപ്പത്തഞ്ച് വർഷം കൊണ്ട് ആയുർവേദ മെഡിസിൻ മാത്രം കഴിക്കുന്ന ഒരാളാണ്. പക്ഷെ ഇവിടെ വന്നതിന് ശേഷം എനിക്ക് മൂന്ന് ദിവസം കൊണ്ട് നല്ല റിസൾട്ടുമാണ്. ഞാൻ ഒരു മെഡിസിനും ഉള്ളിൽ
What do you like to say?
അതെനിക്ക് ബെസ്റ്റായി.
சரி, தம் சாட்சி என்ன ஃப்ரெண்டுமா.